வந்து வாழ்ந்திருக்காங்க. அதுல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் இருக்காங்க இல்லையா, அம்மார் பின் யாசிர், அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வெளியூர்காரங்க தான். அவங்க அப்படி வெளியூர்காரங்க வந்தா அந்த ஊர்ல இருக்கிற ஒரு வீட்டுல அவங்க அடைக்கலம் வாங்கிடணும், அபயம் வாங்கணும். அபயம் யார் வீட்டுக்கு கீழே வர்றாங்களோ அவன் ஏதாவது தப்பு பண்ணா அந்த வீட்டுக்காரன் பதில் சொல்லணும். புரியுதுங்களா? இப்ப பிலால் ரலியல்லாஹுக்கு வந்து ஒரு பக்கம் அபயம் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோ. இப்போ பிலால் ரலியல்லாஹு போய் என்ன பண்ணிட்டாரு, ஒருத்தனை பிடிச்சி அடிச்சிட்டாரு. இப்போ யார் வந்து விசாரணைக்கு வரணும்? பிலால் ரலியல்லாஹுவும் வரணும், அந்த அபயம் கொடுத்தான்ல அவனும் வரணும், அந்த வீட்டுக்காரனும் வரணும். அப்ப அவங்ககிட்ட எல்லாமே பேசி விவகாரம் தீர்க்கப்படும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, அபயம் இல்லாம அந்த ஊர்ல யார் இருந்தாலும் கொன்றுவாங்க, இல்லைன்னா அவங்களை அடிமையாக்கிடுவாங்க. அவங்க சும்மா இண்டிபெண்டா மக்கால பொறுத்த வரைக்கும் வாழவே முடியாது. புரியுதா நல்லா? அப்ப இண்டிபெண்டா அவங்க வாழவே முடியாது. இது ஒரு மெயின் விஷயம். இங்க வந்து இப்னு மாஜால நூத்தி ஐம்பதாவது ஹதீஸ், அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய சிறிய தந்தை மூலமும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு யார் மூலம் அடைக்கலம் கிடைச்சது அப்படின்னா அவங்களுடைய சிறிய தந்தை மூலமும், அபூபக்கரை அவருடைய சமுதாயம் மூலமும், அவருடைய சமுதாயம் இருக்குல்ல அபூபக்கருடைய அந்த குலம், அந்த குலம் மூலமும் அபயம் கிடைக்க செய்தான். அவங்க ரெண்டு பேரையும் அவங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. மற்றவர்களை முஷ்ரிக்குகள் பிடித்து துன்பம் தரும் ஆடை அணிவித்து வெயிலில் நிற்க வைத்து வேதனை செய்வார்கள். ஒவ்வொருவரும் தன் எண்ணத்திற்கேற்ப காபிர்களிடம் இருந்து தப்பிப்பதற்காக அவர்கள் சொல்வதை செய்து தப்பித்துக் கொள்வோம். ஆனால் பிலால் மட்டும் பகிரங்கமாக அஹத் அஹத் என்று கூறிக்கொண்டு வேதனையை தாங்கிக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வருது. அவர் குலத்தாரும் அவரை கைவிட்டு விட்டிருந்தனர். அவங்க குலத்தாரும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிறாங்க. இந்த செய்தி இப்னு மாஜால நூத்தி ஐம்பதாவது ஹதீஸும் இருக்கு. இந்த அபயம் இல்லாம அந்த காலகட்டத்தில் இருந்தவங்க பாத்தீங்கன்னா சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுடைய அம்மா சுமையா ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுடைய அப்பா யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு? அடைக்கலம் அந்த ஊருக்குள்ள கிடைக்கல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளூர் வாசி தானே, அவருக்கு ஏன் வெளியில இருந்து ஒரு ஆள் அடைக்கலம் தரணும் அப்படின்னா மதம் மாறிட்டா குற்றவாளி. புரியுதா? நீ டிஃபால்ட்டா ஒரு மதம் குறைஷிகளுடைய மதத்துல இருக்கிற அந்த மதத்தை நீ வந்து மாத்திட்ட அப்படின்னா உனக்கு ஊர் நீக்கம் செஞ்சிட்டாங்க. அந்த மக்காவுடைய அந்த அபயம்ல நீ வந்து வெளியே போயிடணும். அப்ப அந்த அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அப்பா கிடையாது. அப்ப அதனால வேற யாராவது ஒரு ஆள் பொறுப்பெடுத்தா மட்டும்தான் அவரால் உயிர் வாழ முடியும். அப்போ அந்த மாதிரி அவருக்கு பொறுப்பெடுத்த ஆள் யாரு அப்படின்னா யாரு? அபு தாலிப். அவருடைய சொந்த மகன்கிறதுனால அவருக்கு தனியா வந்து அபயம் தேவையில்லை. யாருக்கு? அலி ரலியல்லாஹு. அதே மாதிரி அபூபக்கரும் மதம் மாறிட்டார். இப்ப மதம் மாறினவங்களுக்கு அந்த ஊர்க்காரங்களுக்கு ஒப்பந்தம்லாம் முறிஞ்சு போச்சு. இப்ப புதுசா யாராவது வெளியாளுக்கு எப்படி அடைக்கலம் கொடுக்குறாங்களோ அது மாதிரி புதுசா வெளியாள்களுக்கு இவங்க அடைக்கலம் கொடுத்தாங்க. அப்ப மீதி அடைக்கலம் வந்து கிடைக்காத ஆட்கள் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அடி வந்ததான்.
அப்போ இவங்க தான் வந்து அபிசீனியா கூட ஹிஜ்ரத் பண்றாங்க. இந்த அபைக்கா இதுலயும் இன்னொரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்திருக்க மாட்டிருக்கு. ஏன் ஒரே ஆள் ஒரு பத்து பேருக்கு அடைக்கலம் கொடுக்கலாம்னு பார்த்தா அதுவும் கிடையாதாட்டிருக்கு. புரியுதுங்களா? அதுலயும் ஒரு லிமிட் இருக்க போய் தானே ஒரு ஆளுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. இல்லைன்னா ரசூல்லா கொடுத்த மாதிரி உஸ்மான் அலியானும் சேர்த்து கொடு, உஸ்மான் அலியான் கிடைக்கல அபயம். உஸ்மான் அலியான் வந்து அபிசீனியா ஹிஜ்ரத் போறாங்க. அப்போ நிறைய சகோதரர்களுக்கு வந்து கிடை நிறைய சஹாபாக்களுக்கு வந்து கிடைக்கல. ஏன் கிடைக்கல அப்படின்னா அதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்து இதை வச்சு நான் புரியுறேன், புரியுதுங்களா? ஏன் இருந்தது அப்படின்னா அபு தாலிபா எல்லாருக்கும் அப்படி அடைக்கலம் கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஒரு நூறு பேருக்கு சேர்த்து இந்த நூறு பேத்துக்கும் நான் அபயம் தர்றேன் அப்படின்னு சொல்லி எடுத்துருக்கலாம்ல. அந்த மாதிரி ஆப்ஷன் கூட இல்லையாட்டிருக்கு. ஒன்று ரெண்டு அந்த மாதிரியான இருக்க மாட்டிருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மேல ஒரு மிகப்பெரிய உபகாரமும் என்னது, இந்த அடைக்கலம் கிடைக்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம், அபயம் கிடைக்கிறது. இது ஒரு மேட்ரு, இது ஒரு விஷயம் பார்த்துக்கணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏகப்பட்ட இன்சல்ட்டும் வந்து செய்கிறாங்க. இந்த அபூ லஹப் கூட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் எங்கெல்லாம் போய் தாவா செய்வாங்களோ அந்த இடத்துல பின்னாடியே அவன் வந்துட்டு என்ன சொல்லிடுவான், துல் மஜாஸுங்கிற அந்த மார்க்கெட்டு என்ன, துல் மஜாஸுங்கிற ஒரு மார்க்கெட் இருந்தது மக்காவில். அந்த மார்க்கெட்ல எல்லாம் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தாவா செய்வாங்க. நான் அல்லாஹ்வுடைய தூதர், என்னை ஏற்றுக்குங்க அப்படின்னா அவன் பின்னாடியே வந்து கிண்டல் பண்ணிட்டே வருவான். இந்த மனிதரை வந்து ஏற்றுக்கொள்ளாதீங்க, இவருடைய எண்ணம் என்ன அப்படின்னா உங்க ஊரை விட்டு உங்களை வந்து துரத்தி வைக்கிறது, அது மாதிரி ஃபித்னா பண்றதுக்காகவே இவன் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சில சம்பவம் பாருங்க. இந்த அபயம் இல்லாத இந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க மேல நடந்த பலவிதமான கொடுமைகள் வந்து நடக்குது. அதுல உச்சகட்டமான கொடுமை எது அப்படின்னா எல்லாருமே ஃபேமஸான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா அம்மார் லியானுடைய சம்பவம். அம்மார் பின் யாசிருடைய அந்த ஃபேமிலி மேல இழைக்கப்பட்ட கொடுமை இருக்கு இல்லையா, ஏன்னா முதல் முதலாக கொல்லப்படுறவங்களும் அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான் கொல்லப்படுறாங்க. அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான சம்பவம். இது உஸ்மான் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அகமதுல வந்து இது வருது நானூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் நபி தோழர்களை தன்னிடம் வர செய்தார்கள். அதாவது பின்னாடி உஸ்மான் ரலியல்லாஹு கிலாஃபத்து வருது இல்லையா, அந்த காலத்துல வந்து பேசிக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு நபி தோழர்களை கூப்பிடுறாங்க. அதில் அம்மார் ரலியல்லாஹு அவங்களும் இருந்தாங்க. அப்போ அந்த சஹாபாக்களை கூப்பிடுறாங்க சும்மா, அதில் அம்மார் ரலியல்லாஹு கூட வர்றாரு. அப்போ அவரை பார்த்து சொல்றாரு, இவரை பத்தி நான் உங்களுக்கு சொல்லட்டா அப்படிங்கிறார். அம்மாரை பற்றி நான் உங்களுக்கு சொல்லட்டா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஃபத்ஹா என்னும் இடத்தில் நான் சென்று கொண்டிருந்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கையை பிடித்து உடன் வந்து கொண்டிருந்தார். ரசூல்லா வந்து உஸ்மான் ரலியல்லாஹுடைய கையை பிடிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போது யாசிர் ரலியல்லாஹு அவர்களும் சுமையா ரலியல்லாஹு ஆகியோருக்கும் வேதனை தந்து கொண்டிருந்த காஃபிர்களை கடந்து சென்றார்கள். யாசிர் ரலியல்லாஹு இருக்காங்க இல்லையா, அம்மாருடைய அப்பா, அவருக்கும் அவங்களுடைய அம்மா சுமையா ரலியல்லாஹு, இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி அபூ ஜஹில் வந்து ரொம்ப கொடுமையா வந்து வேதனை பண்ணிட்டு இருக்கான். எந்த அளவுக்கு அப்படின்னா நிர்வாணப்படுத்தி அவங்கள வந்து தன்னுடைய மகன் முன்னாடியே நிர்வாணப்படுத்தி அவங்களுடைய பிறப்புறுப்புல ஈட்டி சொருவி கொலை பண்ணா அப்படிங்கிற அந்த அளவுக்கு கொடூரமான சம்பவம் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழியா போறாங்க. கூட உஸ்மான் ரலியல்லாஹுடைய கையை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிச்சிருக்காங்க. கா அப்ப வந்து அந்த இவர் கேட்கிறாரு, யாரு, யாசிர் ரலியல்லாஹு கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே காலம் இப்படியுமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்படி கூட காலம் ஆயிரும், இவ்வளவு கொடுமை கூட நம்ம இது இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகித்துக் கொள்ளுங்கள் என்று அவரை நோக்கி கூறிவிட்டு, இறைவா யாசிரின் குடும்பத்தாரை மன்னித்து விடுவாயாக என்றார்கள். பிறகு இறைவன் மன்னித்தும் விட்டான் என்று கூறினார்கள். உடனே சொல்றாங்க, சொல்லிட்டு அல்லாஹ் மன்னிச்சும் விட்டான் அப்படின்னு சொல்லி உடனே ஒரு நற்செய்தியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. இன்னும் வேறு சில கிதாபுகள்ல எப்படி வருதுன்னா, யாசிரின் குடும்பத்தாரே நற்செய்தி பெறுங்கள், சொர்க்கத்து சொர்க்கம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கேயே அவங்களுக்கு வந்து அதோடைய பிரதிபலனை சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க, யாசிர் ரலியல்லாஹு இருக்காங்க, அம்மார் இருக்கிறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு இருக்காங்க. உஸ்மான் ரலியல்லாஹுடைய கையை கூட, ஏன்னா உஸ்மான் ரலியல்லாஹு இளைஞர், ஏதாவது சரி ரசூல்லா எதுவும் பண்ணிட மாட்டாங்க, உஸ்மான் ரலியல்லாஹுக்கு நடுவில் போய் ஏதாவது வேலை ஏதாவது செஞ்சுட்டாருன்னா, கோபத்துல போய் என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணிட்டாருன்னா என்ன நடக்கும்? இத்தனை உதவியும் கேட்கிறாரு, உதவி கூட கேட்கல, கேட்கிறாரு காலம் வந்து இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பொறுமையா இருங்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல பார்க்கணும், இங்க அடிக்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து வச்சிருந்தது இந்த செய்தியிலிருந்து அப்பட்டமா தெரியுது. பத்து வருஷம் பதிமூணு வருஷத்துல ஒரு உயிர் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமா போக கிடையாது. புரியுதுங்களா? ஒரு கொலை கூட ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் பண்ணல. அவங்க நினைச்சிருந்தா நைட்டோட நைட்டா அபுஜையில முடிச்சிருக்கலாம், பிளான் பண்ணியிருந்தா சொல்றேன். அட்டாக் பண்றதுக்கு மட்டும் ஒரு அல்லாஹ் இவங்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்கன்னா, இல்ல ரசூலுல்லாஹ் இவங்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்கன்னா அடி அவங்கள தூள் கிளப்பி இருந்திருக்கலாம். இதெல்லாம் எதுவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணல. அதுக்கு இது ஒரு வலுவான உதாரணம். அதே மாதிரி புகாரியில மூவ நாலாயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு இந்த ஹதீஸ் வருது. அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து கேட்கப்படுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து எப்படி வேதனை செஞ்சாங்க. இது வந்து சஹாபாக்களுடைய வேதனை. பிலால் ரலியல்லாஹுடைய ஸ்டோரி தெரியும், அது சுடுமணல்ல கிடத்தி கல்லில். இப்போ நம்மளுடைய நோக்கம் ரசூலோட வரலாறு பேசுறது இல்லை, அதனால சாம்பிள் ஒன்று ரெண்டு சொல்றோம். அப்போ பல பிலால் ரலியல்லாஹுடைய வேதனை இருக்கு, கப்பாப் ரலியல்லாஹுடைய வேதனை இருக்கு, ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக அவங்க வேதனை அனுபவிச்சுட்டு தான் இருந்தாங்க. இந்த அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு வந்து இவர் பின்னாடி இஸ்லாத்தை ஏத்துக்கிறார், மக்கா வெற்றி டைம்ல இவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு. இந்த நேரத்தில் வந்து அவர் இஸ்லாத்தை ஏத்துக்காம இருக்காரு. அப்ப அவர் வந்து பழைய கதை ஒன்று சொல்றாரு அம்ரு பின் ஆஸ், நானும் ஒரு முறை காஃபிர்களுடன் இருக்கும் நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டேன். காஃபிர்கள் கூட இவரும் சேர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு காபத்துல்லால. நாங்கள் அவரை ரொம்பவும் சகி அப்ப வந்து காஃபிர்கள் பேசிக்கிறாங்க, இந்த முகமது ரொம்ப டார்ச்சர் ஓவரா பண்ணிட்டாரு, நாங்கள் ரொம்பவும் அவரை சகித்துக் கொண்டோம், இவர் எங்களின் அறிஞர்களை எல்லாம் மூடர் என்கிறார். அபு ஜஹிலுங்கிறார்ல, அபுல் ஹிக்கம்ங்கிறவன அபுல் ஜஹிலுங்கிறாங்க. இப்ப எங்க அறிஞர்களை வந்து இவர் மூடர் என்கிறார், தம் முன்னோர்களை இவர் ஏசுகிறார், முன்னோர்களை எல்லாம் இவர் திட்டுறாரு, நம்முடைய வாழ்க்கை நெறியை விடச் சொல்கிறார், அதாவது இந்த வாழ்க்கை நெறியை விடச் சொல்றாரு, நம்மில் பிரிவினையை உண்டு பண்ணுகிறார், எங்கள் சிலைகளை குறை கூறுகிறார், போதும் இனி பொறுமை வேண்டாம் என்று பேசிக்கொண்டனர். ரொம்ப ஆகிப்போச்சு, இதுக்கப்புறம் நம்ம இவரை வந்து விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே வந்தார்கள். எங்களை தாண்டி ஹஜ்ருல் அஸ்வத்தை தொட்டுவிட்டு தவாப் செய்ய ஆரம்பித்தார்கள். பிறகு கண்களால் இவர்கள் ஜாடையும் தவாப் செஞ்சுட்டு ரசூலா அப்பதான் வர்றாங்க, வந்து காபத்துல்லா தவாப் செய்றாங்க, அப்படியே ஜாடை காட்டுறாங்க, வந்துட்டார் பாரு முகமது அப்படின்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை பார்த்துட்டாங்க, கண்ணில் ஜாடை காட்டுறது பார்த்தோன்னே ரசூலா கோபம் ஃபுல்லாக வந்துருச்சு. ஆஹ் இதனால் கோபத்தின் அறிகுறியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தில் நான் கண்டேன். ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக சென்று விட்டார்கள். பார்த்துட்டு ரசூலா பல்ல கடிச்சிட்டு கம்முன்னு போயிடுறாங்க. இவ்வாறு மூன்று முறை நடந்தது. பிறகு அவர்கள் ஒரே நேரத்தில் பாய்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுத்தில் துணியை போட்டு முறுக்கினார்கள். அங்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதவாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பாற்றி அல்லாஹ் தான் இறைவன் என கூறும் ஒருவரையா நீங்கள் கொல்ல பார்க்கிறீர்கள் என்று கூறினார்கள். இதுபோல் துன்பம் தந்ததை வேறு எவருக்கும் நான் கண்டதில்லை அப்படிங்கிற. இது சாதாரணமாக பார்க்குறோம், இது பயங்கரமான ஒரு துன்பம் நடந்திருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொண்டையெல்லாம் அப்படியே கரகரன்னு ஆகி இந்த உயிர் போற அந்த இது வரும் இல்லையா, குப்பு குப்புன்ட்டு அந்த அளவுக்கு ஆயிருக்கு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீரம் எவ்வளவு பெருசு. உஹதுல எப்படி புரட்டி போட்ட ஆளு, அதை விட பத்து வயசுக்கு முன்னாடி எவ்வளவு வீரம் எக்ஸ்ட்ராவா இருந்திருக்கும். ஏன் ரசூலா திருப்பி அடிக்கல? புரியுதுங்களா? தற்காப்புக்கு கூட அங்க தாக்குதல் கூடாது, தாவா செய்யற ஸ்டேஜ் இருக்கிற வரைக்கும். புரியுதா? தங்களை காத்துக்கொள்றதுக்கு கூட அந்த இடத்துல நம்ம வந்து தாக்குதல் வந்து பண்ணக்கூடாது. அவங்க அடிக்கிறாங்கன்னா ரெண்டு ஒன்னும் கொலை பண்ண போறது இல்லை. அப்படியே கொலை பண்ணாலும் நமக்கு நல்லதுதான், அப்படி ஒன்றும் பெருசா ஆயிராது. அந்த அளவுக்குலாம் யாரும் வரம்பு மீறி போறதில்லை. இந்த இடத்துல பாத்துக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம சொல்றது பேசுறது எதுவுமே நிக்காது. நாம அடிச்சது மட்டும்தான் பேசுவோம். அடுத்தது போலீஸ் வரும், இது வரும். நாம அப்பதான் அவன் மேல கை வச்சிருப்போம். பத்து அடி வாங்கிட்டு பதினொன்னாவதா நாம திருப்பி அடிச்சிருப்போம். அப்போ நேரா சொல்லுவான், என்னப்பா இங்க கலாட்டா அப்படின்னா, இவன் எங்க ஆளை அடிச்சிட்டான் அப்படின்னு ஸ்டார்டிங் இப்படி பண்ணுவாங்க. இவன் எங்க ஆளை அடிச்சிட்டான், அப்ப அது நம்ம நம்ம அக்கௌண்ட்ல அடியே இருக்கக்கூடாதுங்கிறது இந்த சம்பவத்துல இருந்து தெரியும். இப்போ அதே சம்பவம் இருக்கு இல்லையா, அந்த கழுத்துல துணியை போட்டு சுத்தினது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள, அதெல்லாம் ஒரு மோசமான சம்பவம். அதே மாதிரி சம்பவம் இன்னொன்று நடக்குது. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இப்னு ஹிப்பானில் ஆறாயிரத்தி ஐநூற்றி ரெண்டாவது ஹதீஸ், முஸ்னத் அஹமதுல ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸ். தங்களின் சிலைகள் மேலிருந்த துணிகளை கையில் எடுத்துக்கொண்டு முகம்மதை கொல்லாமல் விடமாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்கள். சிலை மேலே இருக்கிற துணியெல்லாம் எடுத்து சத்தியம் பண்ணிக்கிறாங்க, ரசூலா இன்னைக்கு போடாம விட மாட்டோம் அப்படின்னு. ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் இதை கேள்விப்பட்டு அழுது கொண்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அவர்கள் உங்களை கண்டால் இன்று விடமாட்டார்கள் அப்படின்னு சொல்லி, இது ஃபாத்திமா ரலியல்லாஹு தெரிஞ்சிருது. அழுதுகிட்டே சொல்கிறாங்க, அப்பா இன்னைக்கு வெளியே போகாதீங்க, உங்களை ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலா வந்துட்டு சிரிச்சுட்டே சொல்கிறாங்க, போய் தண்ணி எடுத்துகிட்டு வா, ஒழு செய்கிற தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறேன். தண்ணி கொண்டாடுறாங்க, ஒழு செய்கிறாங்க. செஞ்சுட்டு தைரியம், ரசூலாவுடைய தைரியம் பாருங்க, தைரியமாக போகிறாங்க. நேராக பள்ளிவாசலுக்கு போகிறாங்க, காபத்துல்லாவுக்கு போகிறாங்க. போன உடனே இவங்க இவங்க ரசூலா ஒரு முறை முறைக்கிறாங்க. அதாவது ரசூலாவை கொல்றதுக்காக அவங்க நிற்கிறாங்க. அவங்கள பார்த்து ஒரு முறை முறைக்கிறாங்க. முறைச்ச உடனே இவங்க அப்படியே தலையை கீழே போட்டுக்கிறாங்க. யார் இந்த ஐடியா பண்ண ஆளுங்க, கொல்றதுக்காக ஐடியா பண்ண ஆளுங்க அப்படியே தலையை கீழே போட்டுக்கிறாங்க. அவங்களுடைய அந்த தாடை இருக்குல்ல, போய் நெஞ்சோட ஒட்டி அப்படியே லாக் ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தலையை தூக்கல, ரசூல்லா போகிற வரைக்கும் தலையை தூக்கல. அவங்க பாட்டுக்கு தவாஃப் செஞ்சுட்டு தொழுதுட்டு இந்த மாதிரி இருந்தாங்க. அவர்கள் தலையை உயர்த்தக்கூட சக்தி பெறவில்லை. அவர்கள் முன் நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது கையால் மண்ணை அள்ளி இந்த முகங்கள் நாசமாக போகட்டும் அப்படின்னு சொல்லி ரசூல்லா வந்து போட்டாங்க. இந்த யார் யார் கண்ணில் மண்ணு பட்டுதோ அவங்கெல்லாம் பத்ரு போரில் கண்ணு முன்னாடி செத்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அந்த நபித்தோழர் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி பயங்கரமான சுச்சுவேஷன் அந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டாக இருந்திருக்கு. இப்போ இதுக்காக தான் சொல்கிறேன்னா, ரசூலா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்படுத்தின புரட்சி அது சாதாரண விஷயம் இல்லை. நபியுடைய ரத்தம் வந்து அதில் வந்து இருக்குது, இது சாதாரண மேட்டர் இல்லை. அது வந்து எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் அப்படிங்கிறது. இதே மாதிரி ஒரு சில ரொம்ப நொந்து போயிருக்கிற விஷயங்கள்ல ஒரு சில ஆறுதலான விஷயங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் வந்து அப்பப்போ வந்து ஏற்படுத்தணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இப்னு மாஜால வருது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரத்தம் படிந்த நிலையில் இருக்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார். இது பல வாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே தாக்கப்பட்டிருக்காங்க.
இந்த அபு தாலிப் வந்து அடைக்கலம் கொடுத்திருந்தாலும் நிறைய தாக்குதல் சம்பவங்கள் நடந்திருக்கு. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த அபு தாலிபுடைய மரணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு உயிருக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு ஸ்டேஜ் தான் இருந்திருக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் தாயிஃப்ல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாக்கப்பட்டாங்க, மக்கால வந்து அபயம் பெற்று நிம்மதியாக வாழ்ந்தாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இப்போ இந்த முன்னாடி சொன்ன அந்த ரெண்டு சம்பவமும் காபத்துல்லால் தான் நடக்குது. இந்த துணியை போட்டு இருக்குனது அபூபக்கர் வந்து காப்பாற்றின விஷயம். ஒரு சம்பவத்தில் வந்து ஃபாத்திமா லியானோ வந்து அந்த ஒட்டக குடல் போடும்போது கூட ஃபாத்திமா லியானோ வந்து காப்பாற்றுறாங்க. அப்புறம் இந்த சம்பவத்தை கூட ஃபாத்திமா லியானோ தான் வந்து காப்பாற்றுறாங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா ரசூலுல்லாஹ் ரத்த ரத்தமாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நபி அவர்கள் மிகுந்த கவலையில் இருந்தார்கள். மக்காவாசிகள் அடித்து இருந்தார்கள். அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சலாம் கூறினார் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து, என்ன ஆனது என்று கேட்க என்னை தாக்கிவிட்டார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் ஏதேனும் ஒரு சான்றை உங்களுக்கு காட்டட்டுமா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. ரொம்ப மனசு சோர்வடைஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது ஆறுதலுக்கு ஏதாவது ஒன்று சாம்பிள் காட்டட்டா அப்படி, அல்லாவுடைய அத்தாட்சி ஏதாவது காட்டட்டா அப்படிங்கிறேன். ரசூலுல்லாஹ் சரி அப்படிங்கிறேன், ஏதாவது காட்டுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ தூரத்தில் ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த மரத்தை கூப்பிட்றாங்க. அந்த மரம் நடந்து வருது ரசூலுல்லாட்ட. நடந்து வந்து ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லிட்டு நிற்கிது. அப்புறம் திரும்பி போங்க அப்படின்னு சொல்லி மரத்துக்கு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அந்த மரம் வந்து மறுபடியும் திரும்பி போய் அந்த இடத்துல போய் நின்றுக்குது. அப்போ ஜிப்ரீல் இஸ்லாம் கேட்குறாங்க, போதுமா அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, போதும், இது போதும் எனக்கு, நான் வந்து தைரியமாக இருப்பேன் அப்படிங்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இருபத்தி எட்டாவது செய்தியில் வந்து இது பார்க்கலாம். அதே மாதிரி உமர் லியோனு இஸ்லாத்துக்கு வராங்க இல்லையா? உமர் லியோனு இஸ்லாத்துக்கு வராங்க. அவரே ஒரு பெரிய ஆள். அவருக்கும் பார்த்தீங்கன்னா அடைக்கலம் தான் கொடுக்குறாங்க. அந்த அடைக்கலம் அவரு வாங்கிட்டு தான் ஊருக்குள்ளே இருக்கு நடமாட முடியும். உமர் லியானுக்கு அடைக்கலம் கொடுத்தவர் யார் அப்படின்னா ஆயிஸ் ஆஸ்பின் வாயில் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அடைக்கலம் தர்றார். ஆஸ்பின் வாயிலுங்கிறவர் அடைக்கலம் தர்றார். இந்த செய்தி பார்த்தீங்கன்னா புகாரில் மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சாவது ஹதீஸா இது இருக்கு. புரியுதா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உமர் லியானோ வந்து இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கிறதும் ரசூலாவுக்கு ஒரு ஆறுதலான சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவா, அபூ ஜஹில் அல்லது உமர் இருவரில் ஒருவரை, யாரையாவது ஒருவரை யாருக்கு நீ அதிகம் நேசிக்கிறாயோ அவர் மூலம் இஸ்லாத்தை மேலோங்க செய்வாயாக என்று பிரார்த்தித்தார்கள். பிறகு உமர் லியானோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவராக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி வந்து அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா திர்மிதியில மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்றாவது ஹதீஸா. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டு தான் உமர் லியானோ வந்தாங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயம் கவனிச்சிங்க, அபூ ஜஹில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா கேம் முடிஞ்சது. நம்ம சொல்ற இஸ்லாமா இருந்தா, நம்ம விளங்கி வச்சிருக்கிற இஸ்லாமா இருந்தா, அபூ ஜஹில் மூலமா இன்னொரு வேலை என்ன இருக்கு? வேலை முடிஞ்சது இல்லை. அந்த இடத்துல சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது. அசத் அங்கே அந்த ஆயத்தை படிச்சிருவோம். அபூ ஜஹில் ஏத்து, அதாவது ஃபிரௌனுக்கு உபதேசம் சொல்லப்படுது, ஃபிரௌன் ஏற்றுக்கிட்டா அதுக்கப்புறம் வேலை என்ன முடிஞ்சது. அப்ப ரசூல்லா கூட இங்க என்ன என்ன சொல்றாங்க, அபூ ஜஹில் எனக்கு கொடு, அதாவது என்னுடைய அசிஸ்டண்டா அபூ ஜஹில கொடு, அவரை வச்சு நான் வேலை செய்யறேங்கிறாங்க. அப்போ வேலை வேறங்கிறது நல்லா புரியுது இதுல இருந்து, புரியுதுங்களா? அப்போ உமர் மூலமாவோ இல்ல அபூ ஜஹில் மூலமாவோ இந்த இஸ்லாத்தை மேலோங்க செய் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் வந்து உமர் லியானோ தேர்ந்தெடுத்ததுனால உமர் ரலியல்லாஹு வந்து இந்த நேர்வழி வந்து கிடைச்சிருது. அதே மாதிரி இந்த கொடுமைகள் வந்து நடந்துட்டு இருக்கும்போது தாங்க முடியாத சுச்சுவேஷன் வரும்போது அல்லாஹ் அனுமதி கொடுத்ததின் பேர்ல தான் அபிசீனியா ஹிஜ்ரத் போறாங்க. அது எங்க வருதுன்னா முப்பத்தொன்பது அத்தியாயத்துல பத்தாவது வசனம். இந்த வசனம் இறங்கினதுக்கு அப்புறம் தான் அபிசீனியா ஹிஜ்ரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பர்மிஷன் தராங்க. இம்மையில் நன்மை செய்தவர்களுக்கு மறுமையில் தான் நன்மை நம்மை நன்மை தான் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பூமி மிக விசாலமானது, நிச்சயமாக பொறுமையாளர்களுக்கு அவர்களுடைய கூலி கணக்கின்றி கொடுக்கப்படும் அப்படிங்கிறான். அல்லாஹ்வுடைய பூமி விசாலமா இருக்கு, இந்த ஊர்லயே இருந்துட்டு அடிவாதம் வாங்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரிலீஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு குழு வந்து அபிசீனியாவுக்கு அனுப்புறாங்க. முதல்ல போனவங்க ஒரு பன்னெண்டு பேர் போறாங்க. முதல்ல ஒரு பன்னிரெண்டு ஆண்களும் நான்கு பெண்களும் போறாங்க. அதுல ஒரு ரெண்டு பேர் முக்கியமான ஆள் யாரு? உஸ்மான் அலி ஒன்று, ருகையா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய மகள், அவங்களும் ரசூலுல்லாஹ்வுடைய மருமகனா உஸ்மான் அலி அந்த காலத்திலே இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. இவங்களை பத்தி ஹதீஸ் வருது. எதுல அப்படின்னா நபி அகமதுல ஒரு ஹதீஸ் வருது, ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதாவது ஹதீஸ்ல இது வருது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் லூத் நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு அல்லாஹ்வின் பாதையில் ஹிஜ்ரத் செய்த முதல் குடும்பம் இதுதான். இப்ராஹிம் நபி, அதுக்கப்புறம் லூத் அலைஹிஸ்ஸலாம், இவங்க ரெண்டு பேருக்கு அப்புறம் அல்லாஹ்வுடைய பாதையில ஃபேமிலியா போனது இவங்க தான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கமெண்ட் பண்றாங்க. அந்த செய்தி வந்து முஸ்னத் அகமதுல வந்து இந்த ஹதீஸ் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ரஹீக்ல நூத்தி இருபத்தி நாலாவது பக்கம் நூத்தி இருபத்தஞ்சாவது பக்கத்துல ஒரு சம்பவம் இருக்கு. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அபிசீனியாவுக்கு போயிட்டார்ல போயிட்டார்ல அவர் எப்படி மறுபடியும் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணும்போது வந்தாரு? புரியுதுங்களா?
மக்கா புரியல.
இல்ல, இங்க என்னன்னா அதுதான் ஒரு சம்பவம் நடக்குது. அது பார்த்தீங்கன்னா அந்த ரஹீக்ல வந்து அந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. அந்த இப்னு ஹிஷாமன் ஜாத்துல் மாது அந்த புக்குல இருந்து எடுத்து அந்த சம்பவத்தை அங்கே குறிப்பிட்டிருக்காங்க.